எது யார் எப்படி நடத்தினாலும். கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். அந்த கருத்திலே அவர் குறிப்பிடுகின்ற விடயமானது, கனடாவின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி அவர்கள் மிகவும் நேர்மையானவர், தனது கடமைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒருவர், அவரிடம் குற்றம் காண்பது என்பது ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட விடயமாக தென்படுகிறது. ஹரி ஆனந்தசங்கரி தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எவ்வாறு நேர்மைத்தன்மையுடன் நடந்து கொள்வார் என கேள்வி எழுப்பப்பட்டதற்குத்தான் அவர் இந்த பதிலை குறிப்பிடுகின்றார். குறிப்பாக ஹரி ஆனந்தசங்கரி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவான வகையில் செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் ஒரு பேச்சளவில் இருக்கின்றதை ஒழிய அவர் அவ்வாறான எந்த ஒரு செயற்பாடிலும் ஈடுபடவில்லை. அவர் ஒரு பிறப்பால் ஒரு ஈழத்தமிழர் என்பதனை அங்கு வலியுறுத்தப்படுகின்றது. இது அந்த தரப்பினுடைய வாதமாக இருக்கின்றது. இதன் போது அந்த நாடாளுமன்றத்திலே ஹரி ஆனந்தசங்கரி அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைக்க தவறவில்லை. மிகவும் நேர்மையான முறையில் தனது கடமைகளை செய்து வருவதாகவும் எந்த இடத்திலும் எதனையும் செய்ய வேண்டும் என்பது மிகுந்த தெளிவுடன் எந்த இடத்தில் எதனை செய்ய வேண்டும் என்பதில் அமைச்சராகிய நான், அதாவது ஹரி ஆனந்தசங்கரி மிக தெளிவுடன் இருப்பதாகவும் அந்த நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டதுடன் தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூற தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் எந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினருக்கு அவர் பதில் வழங்குகின்றார். எதிர்க்கட்சியினுடைய அந்த கருத்தாடலை பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு நீதிமன்றத்திலே குற்றவாளியை விசாரிப்பது போன்றுதான் அவர்கள் ஹரி ஆனந்தசங்கரியை விசாரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஹரி ஆனந்தசங்கரியை குற்றவாளிகள் போன்றே அந்த நாடாளுமன்றத்திலே அவர்கள் எதிர்க்கட்சியினர் நடத்தியமையும் அனைவரும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த விவாதங்களின் போது அவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு கருத்துக்களும் ஒரு ஈழத்தமிழன் என்பதற்கும் அப்பால் ஒரு வெளிநாட்டவன் ஒருவர் இந்த அமைச்சுக்களிலே கடந்த காலங்களில் பலர் பதவி வைத்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு அமைச்சராக சீக்கிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்க பலர் ஈழத்தமிழர்கள் என்றால் இன்று கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் அந்த எதிர்க்கட்சியினர் கூட இப்படி ஒரு வன்மத்தை பாராட்டுகிறார்கள் என்பதுதான் இங்கு பலராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கனடிய ஊடகம் பக்கச்சார்பாக இனவாத அடிப்படையில் செயற்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கனடிய tamilar என்ற ஒரு கூட்டமைப்பு இந்த குற்றச்சாட்டை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. கனடாவின் குறித்த இரண்டு ஊடக நிறுவனங்களும் இந்த விடயங்களிலே அதிகளவான கருத்துக்களை வன்மத்தோடு கொட்டியிருக்கின்றார்கள். குறித்த ஊடகங்கள் பக்கச்சார்பான செய்திகளைத்தான் இங்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் ஹரி ஆனந்தசங்கரி தொடர்பில். குறிப்பாக கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி தொடர்பிலான கேள்விகள் தொடர்பில் இவ்வாறு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன.